சரி, இந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறில் ஒரு முதல் நூல் வந்து போர்ச்சுகீச மொழியில் அச்சிடப்பட்டதாக சொல்லப்படுது. சரி, அந்த காலகட்டத்தில் இந்தியாவை யார் ஆட்சி செஞ்சான்னா முகலாய பேரரசர் அக்பர் தான். சரி, அதே நேரத்தில் தமிழகத்தை யார் ஆட்சி செஞ்சா? ஆயிரத்தி ஐநூறுகளில் விஜயநகர மன்னர்கள், அதாவது நாயக்க வம்சத்தினர், அன்றைய காலகட்டத்தில் தமிழகத்தை சில பகுதிகளில் அவங்க ஆட்சி செஞ்சாங்க. சேர சோழ பாண்டியர்கள் மாதிரி ஒரே மாதிரி பிரித்து ஆட்சி செய்யலை. இது தனித்தனியாக சில பகுதிகளை மட்டுமே ஆட்சி செய்ததாக சொல்லப்படுது. அப்படி திருமலை நாயக்கர் காலகட்டம் இது என்று சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி ஐநூறுகளில் விஜயநகர மன்னர்கள், அதாவது நாயக்க வம்சத்தினர், அந்த காலகட்டத்தில் தமிழகத்தை ஆட்சி செஞ்சுருக்காங்க. அந்த நேரத்தில் டெல்லி ஆட்சி செய்தது முகலாய பேரரசர் அக்பர்.